வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சென்னையில் குன்றத்தூரில் ரெண்டு குழந்தைங்க வந்து வீட்டுக்கு பெஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. எலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து போரூரில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு டீட்டெயில் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுற பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்ப்போம். டாக்டரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு புதன்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு குன்றத்தூரில் வந்து ஒருத்தர் ஒரு கிரிதரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் குன்றத்தூரில் இருக்கிற வந்து ஒரு பேங்க்கில் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து மேனேஜராக இருக்கிறாரு. அவங்க வீடு வந்து குன்றத்தூர் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து புதுசாக அப்போ தான் போயிருக்கிறாங்க. ரொம்ப நாள் வந்து அந்த வீடு வந்து மூடி இருந்தனாலே என்னவோ தெரியல, அவங்க போனதுலேருந்து ரொம்ப எலி வந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது. எலி தொல்லைன்னா அவங்களுக்கு என்ன, நிறைய கரப்பான்பூச்சி கரையான் மாதிரி நிறையா வராது. ஒன்று ரெண்டு எலி தான் வரும் வீட்டுக்குள்ளார, நிறையா வராது எக்கச்சக்கமாக. அந்த எலி தொல்லையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி இதை மருந்து வாங்கிட்டு வந்து வச்சோம்னா, குழந்தைங்க இருக்குது, ஆறு வயசில் ஒரு பொண்ணும் ஒரு வயசு ஒரு ஒன்றரை வயசில் ஒரு பையனும் இருக்கிறாங்க. ஸோ வீட்டில் மருந்து ஏதாவது வச்சோம்னா குழந்தைங்களாம் இருக்கிறாங்களேன்னு சொல்லி அப்போ யோசிச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப அவங்க பேங்க்கில் வந்து இது மாதிரி எலி தொல்லை ஜாஸ்தியாக இருந்ததுனால அவங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க பேங்க்குக்கு. அப்போ வந்து எலியே இல்லாமல் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி வந்து டி நகரில் இருக்குது. அந்த கம்பெனியை ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கிறாரு. ஆன்லைனில் வந்து புக் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்திருக்கிறாங்க. புதன்கிழமை அன்னைக்கு வந்துட்டு இது மாதிரி பண்ணணும்னா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியிலலாம் வந்து மருந்து ஏதோ அடிச்சுக்கிறாங்க. வீட்டுக்குள்ளாரையும் ஏதோ மருந்தெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து மருந்தும் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதாவது ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு மருந்தும் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. வச்சுட்டு போயிட்டு என்ன சொன்னாங்க என்ன டீட்டெயில் தெரியல. ஏன்னா அவங்க ஒய்ஃப் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டீட்டெயில் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் தகவல் என்னென்னா மருந்தும் வீட்டில் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவங்களுக்கு இதோட வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அன்னைக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஏசி ரூமு ஏசி ரூமில் போய் படுத்துருக்குறாங்க. ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் போய் படுத்துருக்குறாங்க. ஏசி போட்டு ஜன்னல்லாம் மூடி தான் இருக்கும், மூடி படுத்துருக்குறாங்க. ஒரு மூணு மணி மூணு மணி போல் இவருக்கு வந்து ஒரு முறை அன்ஈஸியாக மூச்சு விட கஷ்டமாக இது மாதிரி இருந்திருக்குது. இவருக்கு என்னன்னு அதை பற்றி நாலேஜ் இல்லை போல இருக்குது. எழுந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஏசியை ஆஃப் பண்ணிட்டு படுத்துருக்கிறாரு. ஸோ மூணு மணிக்கு எழுந்திருந்தா கூட ஏதோ காப்பாற்றிருக்கலாம். அப்பயும் படுத்துட்டார். படுத்துட்டு ஒரு ஏழு மணி போல் எழுந்து ரொம்ப முடியல ஒரு மாதிரி இருக்கணும்னு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி பார்த்தா பசங்களும் எல்லாருக்கும் மூச்சு திணறல் இருக்குது, வாமிட்லாம் பண்ணிருக்கிறாங்க, டயரியெல்லாம் ஆயிருக்குது. உடனே நாலு பேரும் ஒரு பக்கத்தில் இருக்கவங்களாம் பா சேர்ந்து எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவூரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணாங்க, ரொம்ப முடியலன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியல.
அந்த குழந்தைங்க வந்து பாவம் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் இவங்களும் வந்து பெரியவங்க கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே எங்கன்னு சொல்லிட்டு போரூரில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ரெண்டு பேர்ட்டையும் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க ரொம்ப சிவியராக ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து கண் முழிச்சிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இவங்க ஒய்ஃப் தான் ஃபஸ்ட்டு கண்ணு முழிச்சிருக்கிறாங்க. இன்னும் என்ன ஒரு கொடுமைன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து குழந்தைங்க இறந்தது இன்னும் தெரியாது. அவங்க என்ன பண்ண கண்ணு முழிச்சதுக்கப்புறம் கேட்டிருக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்க போலீஸ்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எப்படி அவங்ககிட்ட போய் இதை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ சமாளிச்சுக்கிறாங்க, நல்லா இருக்காங்க ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இறந்து போனது தெரியாது. அதுக்கப்புறம் வார்டுக்கு வந்தப்புறம் சொல்லிக்கலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ ரெண்டு குழந்தைங்களையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கிறாங்க. இதாங்க நடந்தது. இது என்ன ஆச்சு, எப்படி என்ன வச்சாங்க ரொம்ப டீட்டெயில் தெரியல. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கண்ணு முழிச்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டிருக்கிறாங்க என்னென்னு. அவங்க சொன்ன தகவல் தான் ஓரளவு வந்திருக்குது. அதுவும் அவங்க உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, ஓரளவு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே அடிச்சாங்க, ப்ளஸ் வந்து மறு வீட்டுக்கு வெளியில் அடிச்சுக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, ஸ்ப்ரே போல இருக்கு, மருந்தும் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ மருந்து ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. ஒயிட் கலரில் பவுடர் மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் செய்கிறவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா இது பின்னாடி நம்மளுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, அதுக்காக தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல வீட்டுக்கு பெஸ்ட் கண்ட்ரோலே ஒன்று காக்ரோச்சுக்கு, காக்ரோச்னு கூட பெரிய காக்ரோச் இல்லை குட்டி குட்டியாக வரும் பார்த்தீங்களா, அந்த காக்ரோச்சுக்கும் டெர்மைஸ்க்கு தான், கரையானுக்கு மட்டும்தான் வந்து வீட்டுக்கு பண்ணணும் ஒழிய மற்றபடி எலிக்கோ வேறு எதுக்கும் வந்து வீட்டில் வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் அலௌடே கிடையாது, பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு ஒன்று. அடுத்தாப்புல வந்து எப்படி அவங்க பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்ததாக வந்து இவங்க புக் பண்ணியிருக்காங்க, அவங்க லைசன்ஸ்டு ஹோல்டரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஃபர்ஸ்ட்டு வந்தால் லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா சில மருந்துகள்லாம் லைசன்ஸ் வச்சிருந்தா தான் கொடுப்பாங்க. சில இதெல்லாம் வந்து நார்மல் மக்களுக்குலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அலௌடு கிடையாது. ஸோ சில ரொம்ப கடுமையாக ரொம்ப டாக்ஸிக்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வந்து லைசன்ஸ் வச்சிருந்தா தான் கொடுப்பாங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இவங்க லைசன்ஸ் வச்சிருக்காரா என்னமே தெரியல. அதெல்லாம் தெரியாமே வந்து அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க போல இருக்கு. ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ன பண்ணணும்னா, நீங்கள் லைசன்ஸ் இருக்கான்னு சொல்லி முதல்ல கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்னென்னா, இவங்க வந்து வந்திருக்கு என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் சொல்கிறாரு, ஏ இது ரெண்டுக்கு மட்டும் தான் பண்ணணும், அதுவும் வந்து இந்த ரேட்டுக்கு வைக்கிற மாதிரி ரொம்ப ஹெவி பாய்சனாக இருக்காது, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் கரையானுக்கும் இந்த கரப்பாம்பூச்சிக்கு இருக்கிறது அப்படின்ட்டு. இதுக்கும் என்ன சொல்கிறார், நாங்களும் எங்களை கூப்பிட்டாக்குள்ள சில ஹோம் ரெமடிஸ்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் பண்ண சொல்லுவோம், அதை வச்சாலே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன, இவர் வந்து அந்த கேக் மாதிரி வச்சிருக்காங்க, ஒரு பட்டன் மாதிரி ஃபோட்டோ வந்திருக்குது, பக்கத்தில் பவுடர் மாதிரியும் காமிச்சிருக்காங்க. இவர் சொல்றது என்னன்னா, இது ஃபோட்டோவை பார்க்குறப்ப என்ன தெரியுதுன்னா, இது வந்து அலுமினியம் பாஸ்பேட்டாக இருக்கும், ஏஎல்பின்னு சொல்லுவாங்க. அது வந்து இருக்கிறதுலே பயங்கர டாக்ஸிக், பயங்கர விஷம். அதுதான் நிறைய வந்து ரேட்டுக்கு வைக்கிறதுக்காக நிறைய மருந்து இருக்குது, அதில் வந்து இதுதான் ரொம்ப கடுமையாக இருக்கும், ரொம்ப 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 பாய்சனஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வச்சோம், இது எப்படின்னா வச்சோம்னா பட்டன் மாதிரி இருக்கும், சின்னதாக கேக் மாதிரி இப்படி வைப்பாங்க போல இருக்கு. அது காற்று பட்டு என்ன ஆகும்னா, அந்த காற்று பட்டு அப்படியே வந்து காற்றுல வந்து புகை வந்து அப்படியே வந்து பவுடராக மாறிடுமா.
ஸோ அந்த பவுடர் மாறினாலும் பயங்கர ஸ்மெல்லு வரும். ஸோ எலிக்கு இது இது பண்ணால் வந்து இறந்து போயிடும் சொல்லி வச்சுக்கிறாங்க ஒரு ரெண்டு மூணு மட்டும். அதை வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க ஏசி போட்டுட்டு மூடி இருக்கனால அந்த ஸ்மெல்லு வந்து அப்படியே இவங்க போய் சாப்பிடணும் வாய் வைக்கணும் கூட கிடையாது. ஸ்மெல்லு போனாவே வந்து ரொம்ப பயங்கரமாக டாக்ஸிக்கு. டாக்டர்ஸும் சொல்கிறாங்க அந்த அலுமினியம் பாஸ்பேட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கு. அது உள்ளார போச்சுன்னா ஹார்ட்டை பாதிக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து லங்ஸ் எல்லாம் வந்து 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 இதாகிடும். லங்ஸ் எல்லாம் வந்து வேலை செய்யாமல் போயிடும். உள்ளார வந்து ரத்தம் உறையதெல்லாம் நிறுத்திடும். ஸோ ரத்தம் வந்து இன்னர் ப்ளீடிங்லாம் ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் ரொம்ப டேஞ்சராக போயிடும், காப்பாற்றுக்கே ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. ஸோ ஒரு முன்னாடி இன்னொரு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு மூணு மணி முன்னாடியே வந்து, அதாவது நினைவு இருக்கிறப்பே இவங்க வந்து ஒரு மூணு மணிக்கு முழிச்சாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த சைட்லேயே நல்லா ஒரு சுயநினைவு இருக்கிறப்பே முழிச்சிட்டா என்ன பண்ணும், சார்கோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கறி துகள்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் போட்டு கலக்கி குடிச்சிடணுமா. குடிச்சிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும். கொஞ்ச நேரம் காப்பாற்றுவாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் வரப்போ ஒரு மாத்திரை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒன் ஹவர் வந்து காப்பாற்றலாம், அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் போயிடலாம் சொல்லலாம். அது மாதிரி இதையும் வந்து அந்த கறித்தூளை வந்து தண்ணியில் போட்டு குடிச்சிட்டோம்னா உங்களுக்கு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டா காப்பாற்றிடலாம் அப்படின்றார். அதுவும் என்ன சொல்றாருன்னா, சுயநினைவோடு இருக்கிறப்ப தான் குடிக்கணும், சுயநினைவு இல்லாதப்ப கொடுத்தோம்னா சமயத்தில் பொறையேறி அதே உயிருக்கு ஆபத்தாயிடும், அப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, அது கொண்டு போகிறது உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து ரத்தத்துலேயே அந்த பாய்சன்லாம் கலந்தா கூட அதை தனியாக க்ளீன் பண்ணி பண்ணுறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய டெக்னிக்ஸ் வந்து இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்திருக்குது. அதனால் நீங்கள் கொண்டு போகிறதும் என்ன பண்ணணும், நல்ல ஹாஸ்பிட்டலாக கொண்டு போய் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் தான் அவங்க எப்படிப்பட்ட இதாக கூட நைன்ட்டி பர்சன்ட் மேலே காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ முன்னெல்லாம் வந்து ரொம்ப போனால் முடியாதுன்றாங்க. ஆனால் இப்போ வந்து ரத்தத்தில் கலந்தால் கூட காப்பாற்றலாம், இல்லை நரம்புல ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டு அப்படியும் பண்ணிடலாம் சொல்லி நிறைய டாக்டர் சொல்கிறார். ஸோ நீங்கள் நல்ல ஹாஸ்பிட்டலும் அந்த டயத்துக்கு கொண்டு போயிட்டா கண்டிப்பாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறார். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறவங்களே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்து லைசன்ஸ் உள்ளவங்களான்னு விசாரிக்கணும். அடுத்தாப்புல வந்து வந்தோடனே முதல்ல நாங்களாம் என்ன கேட்போம்னா, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா, எத்தனை குழந்தைங்க, பெட்ஸ் இருக்குதா, இப்போ இது இருக்குதா, அப்புறம் வந்து பூனையெல்லாம் இருக்கா, நாய் ஏதாவது ஏதாவது பெட்ஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லி எல்லாம் விபரமாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பண்ணி முடிச்சு எது எதுக்கு பண்ணுமோ அதுதான் பண்ணுவோம். ஸோ ரேட்டுக்கெலாம் நேற்று கூட ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டாங்க ரேட்டுக்குன்னு, அதை பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டோம். இதுக்கெல்லாம் வந்து மிளகு தூளே வந்து ரொம்ப நல்லா அட்வைசபிள். அந்த மிளகே வந்து நீங்கள் பவுடர் நல்லா பவுடர் பண்ணி அது எங்கெங்கே வருதோ அந்த மூலையில் ஃபுல்லு ஊதிட்டீங்கன்னா அந்த ஊதி பறந்து ஓரத்துலேயே அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் அப்படியே இருக்கும். அந்த ஸ்மெல்லுக்கே வந்து நீங்கள் வீடு க்ளீன் பண்ணுற கூட அந்த ஓரத்தை அது பாட்டுக்கு இருக்கும், அந்த ஸ்மெல்லுக்கே எலியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலலாம் கூட பார்த்துருக்கோம், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்போ எலியெல்லாம் வந்தால் கூட எங்கள் அம்மாலாம் வந்து ஒன்று இந்த கூண்டு மாதிரி இருக்கும், அதில் தேங்காய் ஒன்று வச்சுட்டா அடிச்சிடும், ஆனால் உயிரோடு இருக்கும், அது எங்கேயோ கொண்டு போய் விடணும் போகணும்னு சொல்லுவாங்க, அது சரி வராது. இன்னொன்று வந்து ஒன்று இருக்கும், அது வந்து அது அது கொஞ்சம் பயந்தான், இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, உங்களுக்கு இது மாதிரி மருந்து வைக்கிறத விட எவ்வளோ அது பரவாயில்ல.
அ எப்படின்னா ஒரு ர அது ஒரு இது அந்த எலி பிடிக்கிற மாரி இருக்கும். அது ஒரு தேங்காய் வச்சு இப்படி கம்பி மாரி இருக்கும். எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அந்த தேங்காய வந்து எலி இருக்கிறப்ப அது பட்டுன்னு அந்த ஒரு இரும்பு மாரி இருக்கும் ஸ்ட்ராங்கா, அது கழுத்துல எலியோட கழுத்துல அடிச்சிரும். பிளட் எதுவும் வராது. ஆனா வந்து இறந்துரும் எலி. அதுக்கப்புறம் நம்ம ஒரு க்ளவுஸ் போட்டு அந்த எலிய வந்து எடுத்து ஒரு பேப்பர்ல போட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ அது மாரி தான் ஒன்று, ரெண்டு எலிலாம் நாங்க பசங்களா சின்ன பசங்களா இருக்கப்ப எங்க அம்மாலாம் அப்படித்தான் பண்ணுவாங்க. ஸோ அது சேஃப்டி. அது கூட குழந்தைங்கலாம் கை கிய் வச்சுட்டு விளையாந்ததுன்னா கையில பட்டுரும். இப்ப ஜாக்கிரதையா நம்ம இது பண்ணி ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஆனா அந்த எலி மருந்து குழந்தைங்க இருக்கிறப்ப இப்படி பண்ணது ரொம்ப தப்பு. அதுவும் இல்லாம என்னன்னா, அவங்க பண்ணியிருந்தா கூட என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கணும்னா, வீட்ல ஒரு நாள் ஃபுல்லா தங்கக்கூடாது, ரெண்டு நாள் தங்கக்கூடாது. அப்படி வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்தாலும் நீங்க வந்து இது மாரி வந்து ஜன்னல்லாம் திறந்து வச்சிருக்கணும், ஏசி போடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் வெளியில தங்க முடியாது, போ முடியாதுன்னா வேணாம். அந்த அந்த இதுவே வந்து அது என்ன ஏன்னா ஆஃபீஸ்ங்கிறது வேற, வீடு வேற. ஆஃபீஸ்னா அவங்க பகல்ல செஞ்சுட்டு அவங்க வீட்டுக்கு எல்லாம் போயிடுவாங்க. ஸோ பிரச்சனை கிடையாது. ஜன்னல்லாம் திறந்திருக்கும். யாரும் படுக்க போறது கிடையாது. ஆனா உங்களுக்கு வந்து இங்க இருக்கிறப்ப, வீடுங்க இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்களும் வந்து ஒண்ணும் கேட்காம எலிய மட்டுமே மைண்ட்ல வச்சு பண்ணியிருக்கிறாங்க. இப்ப ஈவன் எங்க வீட்ல கூட முன்னாடி வந்து கரையான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க பெஸ்ட் கண்ட்ரோல் போடுறதுக்கு கூப்பிட்டோம். அவங்களும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வந்துட்டு, ஐயோ! ஒண்ணுமே இல்ல. இது வந்து இந்த மருந்தெல்லாம் இப்ப ரொம்ப அட்வான்ஸ்டு, இம்போர்ட்டடு, ஸ்மெல்லே கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கழிச்சு நீங்க எல்லாம் யூஸ் பண்ணலாம், படுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாரி வீடு ஃபுல்லா பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமா வந்து எந்த விஷயம் நடந்தது இதுன்னு கிடையாது. ஒரு பிளம்பரோ, ஒரு எலக்ட்ரீஷியன் யார் வந்தாலும் நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன். எங்க வீட்ல உள்ளவங்க கூட திட்டுவாங்க, சமயத்துல கிண்டல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நம்ம கேட்க வேண்டியதுன்னு சொல்லி என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே கேட்டுருவேன். அதே மாரி இதையும் நான் வந்து அவங்க சொன்னா இப்ப அவங்க ஒரு நாள் இருக்கக்கூடாது, ரெண்டு ஒ அரை நாள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, நான் ரெண்டு நாள் படுக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணிடுவேன் நானு. அது வந்து நான் சுத்தமா அதில எதுலயுமே காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு குழந்தைங்கன்னு கிடையாது. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் சேஃப்டி. ஏன்னா நம்மளுக்கு கெமிக்கல் பத்தி தெரியாது. டாக்ஸிக்ன்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குழந்தைகளுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம வந்து அது ரொம்ப இனிமேவாச்சும் வந்து ஒரு அசால்ட்டா இருக்கக்கூடாது. இப்ப நெறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். அவங்களே எலி மருந்து வாங்குறாங்க, விக்கிறாங்க. நான் அப்படியே பயந்துட்டே கேட்பேன். ஐயோ! விக்கிறீங்களே எலி மருந்து யாராவது கால்ல கால்ல கூட மிதிச்சிருவாங்களோ அப்படி பயந்து கேட்பேன். அதே மாரி கரப்பான்பூச்சி சாக் பீஸ் கூட போடுவாங்க. போட்டுட்டு இப்பல்லாம் அது எங்க எஃபெக்ட்டே கிடைக்காது. எறும்பே அது மேல ஓடுதுன்னு சொல்லி கை கூட சும்மா கழுவிடுவாங்க. சோப் கூட போட்டு கழுவ மாட்டாங்க. அந்த மாரி மக்களும் வந்து நெறைய வந்து ஒரு அசால்ட்டா என்ன ஆயிட போகுது அப்படின்னு நெனச்சிருக்கிறாங்க. ஒரு அவேர்னஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க. அது மாரி வந்து ஒருத்தவங்க வைக்க வராங்க பெஸ்ட் கண்ட்ரோல்னா விசாரிக்கிறது கிடையாது. நம்ம எலி போனா ஒரு ரெண்டு எலி இருக்கிறதுக்கு இப்படி பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணவே கூடாதுன்றாங்க. அது எப்படிதான் அவங்க குழந்தைங்க வீட்ல பண்ணி, இல்ல நம்ம அவங்க தான் ஒரு காரணம்னா, நம்மளும் ஒரு காரணம் தான். அவங்க பேரண்ட்ஸும் ஒரு காரணம் தான். அந்த எலிய மட்டுமே நெனச்சு தொந்தரவுன்னு நெனச்சு பண்றாங்க ஒழிய, அத வந்து எவ்வளோ குழந்தைங்க இருக்கு, நம்ம என்ன ஜாக்கிரதையா பண்ணுமா, என்ன ஏதுன்னு ஒண்ணும் விசாரிக்காமயே பண்ணியிருக்கிறாங்க. அது எவ்வளோ ஒரு ஆபத்துல வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. அது ஒண்ணு.
அதே மாரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அ இது மாரி மருந்து அப்புறம் காருக்கு கூட சொல்றாங்க. சில பேர் வந்து இந்த இதெல்லாம் ஒயரெல்லாம் கடிச்சிரும் எலி வந்து சொல்லி, சில பேர் வந்து புகையெல்லாம் கூட வைப்பாங்க பேனட்ல அப்படிங்கிறப்ப, அத கூட என்ன சொல்றாருன்னா, அத நீங்க வந்து நல்லா அப்படி நல்லா ரெண்டு பக்கமும் முறுக்கிட்டு தான் வைக்கணும். அது வண்டி நிக்கிறப்ப தான் வைக்கணும் ஒழிய, ஓடிட்டு இருக்கப்ப நீங்க வைக்கக்கூடாது. அது ஃபயர் ஆயிடும். வண்டி வீட்ல நின்னதுக்கப்புறம் நல்லா ரெண்டு பக்கமும் வந்து திருகி நல்லா இது பண்ணிட்டு வைக்கணும். அப்பதான் ஸ்மெல்லுல வந்து பட்டு எலி வராது அப்படின்னு சொல்றாரு. ஸோ, உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து அ நம்ம வந்து <clears throat> எல்லாம் வியாபாரமாயி போட்டி நெறைய வந்ததுனால, யாராவது கூப்பிட்டாங்க வந்தாங்கன்னா, <clears throat> அவங்க வியாபார நோக்கத்தோட வந்து பணம் வருதே போகணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாங்க. அதனால எவ்வளோ ஆபத்து வருதுன்னு சொல்லி ஒருத்தர நம்பி நம்ம போறோம். ஒரு பெஸ்ட் கண்ட்ரோலோ எந்த விஷயமா இருந்தாலும் அவங்கள நம்பி தான் நம்ம போறோம். ஸோ அவங்க தான் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி, இப்ப இப்படி பண்ணணும் போகணும்னு சொல்லி தெளிவா சொல்லணும். ஒரு ஒரு ஈஸியா அவங்ககிட்ட பொறுப்ப குடுத்துட்டா அவங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு ஒரு இதா இருக்கக்கூடாது. அது மாரி இப்போ இன்னொரு இன்சிடென்ட் கூட நடந்தது பாருங்க. ஒரு வீட்ல வந்து ஒரு அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. மாமியார் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருந்துருக்காங்க. வச்சு கரண்ட் போய் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப வந்து கரண்ட் போயிடுச்சுன்னோன உடனே என்ன பண்ணிருக்காங்க, ஜெனரேட்டர் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஜெனரேட்டர் யூசுவலா வெளில தான் வைப்பாங்க. அது என்னமோ வீட்டுக்குள்ள வந்து வச்சு என்ன பண்ணிக்கிறாங்க, அது ஓடிட்டே இருக்கிறப்பயே வந்து ம க இது டீசல் ஊத்திருக்கிறாங்க. ஊத்துறப்ப அந்த டீசல் கீழ வந்து சிந்தி தீப்பிடிச்சு அவங்க மருமக வந்து மூணு பேர் வந்து அதுல நெருப்புலயே வந்து எ நெருப்பு பிடிச்சு ஹாஸ்பிட்டல் சேர்த்து அவங்க மருமக இறந்து போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அந்த ஒரு ஆள் வராங்க, அவங்க வந்து இப்படி வைக்கிறாங்க, போறாங்க, ஒரு வேலை செய்றாங்கன்னா அவங்கள நம்பி பண்ணுவாங்கன்னு விட்டோம்னா, எவ்வளோ அசால்ட் பாருங்க. டீசல் வந்து இது ஓடிட்டு இருக்கப்ப யாராவது ஃபர்ஸ்ட்டு ஆஃப் பண்ணி வெளில ஊத்திட்டு வந்து தான் வைக்கணும். அதுவும் பக்கத்துல வைக்கக்கூடாது. அப்படி பக்கத்துல வைக்கிறியா, வெளியிலேயே எல்லாத்தையும் டீசல் என்னமோ ஊத்திட்டு கிளீனா வந்து வைக்கணும். அது கூட இல்லாம நாலேட்ஜ் கூட இல்லாம வந்து வச்சு இப்போ பாருங்க அந்த அந்த அவங்க மருமக இறந்து போயிட்டாங்க. அது மாரி தான் இப்போ வந்து வர்ற ஆளுங்கள நம்ம வந்து அவங்க பண்ணிடுவாங்க, இவங்க பண்ணுவாங்க எதையுமே நம்ம விடுறது கிடையாதுங்க. நம்ம வந்து சேஃப்டியா இருக்கா என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாம் கரெக்டா பண்ண பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றத விட அவ்வளவுதான் சொல்றாரு. வீட்டுக்கே வந்து கரையானுக்கும் கரப்பான்பூச்சி தவிர வேற எதுக்குமே நாங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணவே மாட்டோம் அப்படின்றாரு. அவரே என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி இது மாதிரி ஹோம் ரெமடியே நிறைய இருக்குதுங்க, அது மாதிரி நீங்க பண்ணலாம். கரையானு கூட என்ன சொல்றாருன்னா, கொய்யா இலை இருக்கு, அந்த கொய்யா இலையை பறிச்சு நல்லா வந்து இந்த வேண்டுதல் பண்ற மாதிரி ஒரு துணியில மூட்டை கட்டி நீங்க துணி இருக்கிற இடத்துல அங்கங்க போட்டு வச்சீங்கன்னா ஆறு மாசம் கரையானே வராது அப்படின்றாரு. ஸோ அவங்களே இப்ப அட்வைஸ் பண்றாங்க. ஸோ நம்ம எதுக்கு எடுத்தாலும் கெமிக்கலு அது இது அது அதுக்கு ஆள் இருக்கு, அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி உடனே ஒரு ஆன்லைன்ல புக் பண்றோம் சொல்லி ஃபோன் எடுக்கிறோம், புக் பண்றோம், ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வந்தா அவங்க முடிச்சு போயிடுவாங்க. ஈஸின்னு நினச்சி பண்றோம். ஆனா எவ்வளவு ஆபத்து இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்ப பாருங்க, அநியாயமா அவங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன தெரியாது. ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க ம், தெரியவே தெரியாது. இப்ப அவங்க கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்க, பசங்க வந்து எப்படி இருக்காங்கங்கிறப்ப இறந்து போன சொல்லாம இருக்காங்க. ஸோ அவங்க நல்லா இருக்காங்களா, ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எழுந்து கண் நல்லா வெ- வெளில வந்தப்புறம் அவங்க கேட்டதுக்கு அப்புறம் உன் குழந்தைங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கன்னா எவ்வளவு அவங்க எனக்கு அதை நினைக்கிறப்பே ரொம்ப பயங்கரமா இருக்கு. அது என்ன ஆகும் என்னன்னே தெரியல. எவ்வளவு பெரிய இது இழப்பு.
அவங்க எ- என்ன அவங்க மனசை எப்படி தேத்துவாங்க என்ன ஒன்றுமே புரியாது எங்களுக்கு. அதே ரொம்ப பெரிய. ஸோ இனிமே வந்து இதெல்லாம் ஒரு அவேர்னஸ்க்காக தான் போடுறேன். இனிமே வச்சும் எந்த விஷயம் நடந்தாலும், ஈவன் ஒரு எலக்ட்ரீஷியன் வந்தால் கூட என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஃபேன் எது மாட்டினா கூட நான் கேட்டுப்பேன். இது சரியாக மாட்டினீங்களா, லூஸாக இருக்கா, இல்லை செக் பண்ணுவேன். அதுக்கு எல்லாமே தான் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் அது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் தான் கேட்பேன். இதே மாதிரி ஒருத்தர் கேட்குறப்ப கூட ஒருத்தர் ஃபேன் வந்து லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு டைட் பண்ணார். ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம இருக்கிறவங்க நம்ம தான் கொஞ்சம் வந்து நம்ம பொருளுக்கும் சரி, வீட்டுக்கும் சரி, நம்ம உடைமைகளுக்கு, நம்ம உயிருக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தான் ரொம்ப அக்கறை காட்டணுங்க. மற்றவங்க பண்ணுவாங்கன்னு நினச்சி நம்ம ஈஸியாக விட்டுறவே கூடாது. இனிமேலாச்சும் வந்து ரொம்ப கே ஒவ்வொரு விஷயத்துக்கும் இனிமேல் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒ- புதுசு புதுசாக ஒவ்வொன்று அவர் சொல்கிறாரு. மீன் ஏதோ நார்த்தில் ஒரு இது நடந்தது, இப்போ செகண்ட் இன்சிடென்ட் இப்போ நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த எலி பேஸ்ட் கூட வீட்டில் வச்சுருப்பாங்க. அது அசால்ட்டாக எங்கேயோ விற்கிறாங்க. அது குழந்தைங்க வந்து பேஸ்ட்டுன்னு நினச்சி பல் தேய்ச்சி கூட இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இன்சிடென்ட் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து எலி பேஸ்ட்லாம் எங்கே வைக்கணும் என்னன்னு தெரியாமல் அவங்கவுங்களே ஒரு ரொம்ப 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 ஒரு அசால்ட்டாக இருக்கிறது தான் காரணம். அதனால் இனிமேலாச்சும் நம்ம வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த வீடியோ போட்டேன்.